வணக்கம், சிவாய நம, குருவே துணை. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சமையல் அறையில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு பொருள் நம்ம குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் கசப்பை நீக்கி கணவன் மனைவி இடையே அதீத அன்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருங்காயம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற பயன்படுத்தக்கூடிய பெருங்காயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொருளை பயன்படுத்தி ஒரு எளிய தாந்திரிக முறையை எப்படி செய்வது என்று தான் இப்போ பார்க்க போகிறோம். மாந்திரிகத்தில் எந்திரத்துக்கு அதீத சக்தி ஊட்டும் வகையில் ஐங்காயம் என்று சொல்லக்கூடிய 5 பிரதானமான பொருள், அதில் முக்கிய பங்காக இருக்கிறது பெருங்காயம். இந்த பெருங்காயத்துக்கு எதிர்மறை ஆற்றலை விரட்டக்கூடிய குணமும், வீட்டில் இருக்க கண் திருஷ்டி, வீண் வாக்குவாதங்களை போக்கக்கூடிய வசியத்தன்மையும் இருக்குது. நம்மளுடைய நேர்மறையான எண்ணங்களை அப்படியே ஈர்த்து பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல் இந்த பெருங்காயத்துக்கு இருக்குது. ஆயர்கலை 64 கலையில் இந்த சமையல் கலையும் ஒன்று. சமையல் மூலமாக கூட நேர்மறையான எண்ணங்களை கொடுத்து சமைப்பதன் மூலமாக கூட ஒருத்தரை வசப்படுத்தி நம்ம பக்கம் இழுக்க முடியுன்றது தான் இந்த பதிவு. ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, பெருங்காயம் இதை சமையலில் பயன்படுத்துறதுனால அதோடைய மனம், சுவை கூடவே நம்மளுடைய நேர்மறையான எண்ணங்கள் சேர்ந்து ருசியை மேலும் அதிகரித்து நம்மளுடைய சமையல் சுவைக்கு மற்றவங்களை அடிமையாக்கும். இந்த தாந்திரிக முறையை பெண்கள் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கும் ஆண்கள் வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் செய்ய வேணும். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தால் பலன் அதிகம். எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிகப்பு துணியில் ஒரு கட்டி, சிறிய கட்டி பெருங்காயத்தை எடுத்து அதில் வைத்து முடி போட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி தலகாணி அடியில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தூள் பெருங்காயம் வாங்கி அதிலுடைய நம்மளுடைய மோதிர விரலை பயன்படுத்தி பெருங்காயத்தின் மீது விரலை வைத்து தேய்த்து கொண்டே படுத்தி நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஜெபிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அன்றாட சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த பெருங்காயத்தை பயன்படுத்திக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள், இல்லறம் நல்லறமாகும். சிவாய நம, குருவே துணை.